Jaya டிவிக்கு வயது 27. என்னால் நம்பவே முடியல. இப்போ தான் பிறந்த குழந்தையா ஜெயா டிவி பார்த்த மாதிரி இருக்குது. முதல்ல ஜெயா டிவி அப்படின்னு சொல்லச்சே எனக்கு அம்மா தான் நினைவு வராங்க. செய்திகளை பக்குவமாக, கட்சி சார்பாக இல்லாமல் பொதுவாக நடுநிலைமையாக கொடுக்குற ஒரு பாங்கு, ஜெயா டிவியின் பாங்கு என்னை ஆரம்பத்துலேருந்தே இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. அதை விட எல்லாரும் காலையில் ப்ரெஷர் குக்கரில் இருப்பாங்க, அலுவலகம் போகணும், வீட்டு வேலைகளை செய்யணும் அப்படின்னு. அப்போது தேன் கிண்ணம்ன்ற பழைய பாடல்களை, மிருதுவான பாடல்களை ஒளிபரப்பி மக்களை வந்து அந்த ப்ரெஷரை நீக்கி ஒரு சந்தோஷத்தோட அலுவலகம் அனுப்புகிற ஒரு தாய் போல் ஜெயா டிவி தட்டி கொடுத்து அனுப்பும். ஆக ஜெயா டிவின்னு சொல்லச்சு எங்களுக்கு வந்து ஒரு குடும்ப இதுதான், டிவி தான். ஜெயா டிவி மென்மேலும் மென்மேலும் பல ஆண்டுகள் இருந்து கோல்டன் ஜூப்ளி, சில்வர் ஜூப்ளிலாம் கடந்து பிளாட்டினம் ஜூப்ளி வரைக்கும் போகணும்னு நான் வாழ்த்துறேன். Happy birthday Jaya TV.